ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நேற்று பார்த்தீங்களா, அதை தொடர்ச்சியாக நீங்கள் மேக்ஸ் சப்ஜெக்ட்டை பற்றி பார்ப்போம். வீடியோ லென்த்தாக இருந்ததுனால ஷார்ட்டாக கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ that நம்ம மேக்ஸை ஒரு 3 மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிக்கலாம். ஸோ இப்போ மேக்ஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா plus, minus, into, divided, integration, differentiation இது எல்லாமே இருக்குது. தமிழையும் சொல்கிறேன். இப்போ கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு 6th வரைக்கும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருவாங்கன்னு வச்சுப்போம். அந்த இன்டகிரேஷனும் டிஃப்ரென்ஷியேஷனும் நம்மளுக்கு 11th 12th சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ that மேக்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் கிளாஸில் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கீங்களோ, ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை கவனமாக கேட்டால் தான் மேக்ஸில் நீங்கள் ஷைன் பண்ணலாம். மற்ற சப்ஜெக்ட்லாம் நீங்கள் வீட்டில் வந்து கூட படிச்சிக்கலாம். பட் மேக்ஸை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் கிளாஸில். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் நான் போர்ட் மாஸ் ரூலோட க்ளோஸ் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா அந்த கிராமப்புறத்துலேருந்து போகிறவங்க இந்த வகுத்தல் வரைக்கும் ஓகே தான். அதுக்கப்புறமா ஒரு சிம்பிளிஃபிகேஷன் மேக்ஸ் கொடுத்து அதை சால்வ் பண்ண சொன்னால் தெரியல. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த போர்ட் மாஸ் ரூலை சரியாக சொல்லி கொடுக்கல. சில பேர் சுத்தமாக சொல்லியே கொடுக்கறதில்ல. ஸோ அந்த போர்ட் மாஸ் ரூலை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ போர்ட் மாஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா அது ஒரு ரூல் மேக்ஸில். இந்த ரூல்ஸ் பிரகாரம் தான் நம்ம ஒரு சிம்பிளிஃபிகேஷன் மேக்ஸை சால்வ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஒரு லைனாக brackets, multiplication, division, order, addition, subtraction இந்த மாதிரி தொடர்ந்து வந்ததுன்னா அதை இதில் இருக்கிற ஃபார்மேட்டை வச்சு தான் நம்ம சால்வ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு B for brackets, O for order, இல்லைனா பவர், இல்லைனா ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. D for division, M for multiplication, A for addition, S for subtraction. Okay, இப்போ ஒரு சிம்பிளிஃபிகேஷன் மேக்ஸ் நீங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ஆர்டர் தான் நம்ம அதை சால்வ் பண்ணணும். எடுத்துக்காட்டாக நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ப்ராக்கெட்ஸ்குள்ளே 4 + 7 இருக்குது, இன்டூ 3 இருக்குது. இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ப்ராக்கெட்ஸ்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணணும். Okay, 4 + 7 equal to 11 into 3 இருக்குது. ஸோ 11 3 are 33. இதுதான் இதோட ஆன்சர். இந்த மாதிரி தான் இந்த போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்னொன்று கொடுத்துருக்கேன், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதாவது முன்னாடியோட இதோட ரொம்ப ஹார்டாக தான் கொடுப்பாங்க. அது இப்போ பாருங்கள், ப்ராக்கெட்ஸ்குள்ளே 8 × 6 இருக்குது, நடுவில் டிவிஷன் இருக்குது, அப்புறமா ப்ராக்கெட்ஸ்குள்ளே 1.5 + 2.5 இருக்குது. நம்ம ரூல்ஸ் பிரகாரம் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட் எடுத்தோடனே ப்ராக்கெட்ஸ்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணணும். So 8 6 are 48 and then division symbol இருக்குது, அதை போட்டுக்கோங்க. அப்புறமா ப்ராக்கெட்ஸ்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணணும், அது ப்ளஸில் இருக்குது. So 1.5 + 2.5 equal to 4. இப்போது இதை டிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா, ரூல்ஸ் பிரகாரம். ஏன்னாக்கா ஆர்டர் இல்லை, அதுக்கப்புறமா டிவிஷன் இருக்குது. So 48 divided by 4 equal to 12. இதான் இதுக்கான ஆன்சர். இந்த போர்ட் மாஸ் ரூல் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்க, போலீஸ் எக்ஸாம் எழுதுறவங்க, ப்ளஸ் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க, ரயில்வே எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருக்கும் இந்த போர்ட் மாஸ் ரூல் ரொம்ப யூஸ் ஆகும். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 5லேருந்து 6வது படிக்கிற பசங்களுக்கே இதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ that உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக அதை சொல்லிக் கொடுங்க. எல்லா parents உம் இதை பார்த்து புரிஞ்சிக்கின்னு உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும், உங்களோட பசங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஐடியா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். டெய்லியும் உங்களுக்கு இனிமேல் வீடியோ வரும். Thank you.